Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
திரையுலகில் பிரபலமானவங்களுடைய இருக்கவங்க சின்ன வயசு ஃபோட்டோஸோ இல்லை அவங்களுடைய அன்சீன் ஃபோட்டோஸோ அப்பப்போ வெளியாகி ட்ரெண்ட் ஆகும். அந்த வகையில் இப்போ பிரபல நடிகர் அஜித்துடைய மடியில் ஒரு நடிகர் வந்து உட்கார்ந்துருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இது வந்து பல பேரும் இந்த சின்ன பையன் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு அட்டகத்தி தினேஷ் அப்படின்னு சொல்லப்படுது. அட்டகத்தி தினேஷ் சின்ன வயசுலேருந்தே நடிகர் அஜித்துடைய தீவிரமான ரசிகரம். ஒரு பேட்டியில் உங்களுக்கு தலையால தளபதியான்னு கேள்வி கேட்க அதுக்கு பதில் கொடுத்த நடிகர் தினேஷ் எப்பவுமே தலை தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அட்டகத்தி தினேஷ் நடிப்பில் வெளியாகி ரீசண்டாக மிகப்பெரிய அளவில் சாதனை அடைந்திருக்க ஒரு படம் வந்து லப்பர் பந்து. இந்த படம் மூலமாக இவர் மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாயகனாக மாறியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.